ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிகப்பு அரிசியில் இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி வச்சு கொதி வந்துட்டுருக்கு தண்ணி. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உப்பு நெய் எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விடலாம். இப்போ கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த அளவு கொதி வந்ததும் மாவில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றே கால் கப்பு அளவாக தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ போதும். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு தேவைப்பட்டிருக்கு. அரிசியை பொறுத்து நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். எப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இந்த சூடு ஆறட்டும். இப்போ மாவு நம்ம கலந்து வச்சிட்டோம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு தண்ணி மீதி இருக்குது. ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். எப்படியே மாவை மூடி போட்டு வைக்கலாம். மொத்தம் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு மாவு நான் பிசைஞ்சே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இடியாப்பம் பிழிஞ்சிடலாம். இடியாப்ப குழல்லையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எதுவுமே மாவு ஃபில் பண்ணிக்கலாம். ஒரே இடியாப்பமாக சுட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா மெலிசாக நல்லா உதிரி உதிரியாக வரும். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் தூவிக்கலாம். தேங்காய் பாலோடவும் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை வெள்ளை சக்கரை போடுறதா இருந்தாலும் சக்கரை போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் போட்டுக்கலாம். சிகப்பு அரிசியில் இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.